சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ஷாக்காச்சு, ஆக அவங்களா அவங்க அப்படின்ட்டு. விஜயலட்சுமி மேடம், ஆமாம், எனக்கு டக்குன்னு அவங்களும் சினிமாவில் அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றாரு. ஆமாம் ஆமாம், சரி ஓகே. சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு. நீங்கள் அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம். எங்கே நீங்கள் எங்களை கூப்பிட்டு வந்து என்ன இங்கே என்னத்தை பண்ண போறீங்க நீங்கள்? நாங்கள் எப்போவும் இங்கே வந்து ஏதாவது பேசிட்டு போகிறோம். நீங்கள் அவங்கள மாதிரி ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும், இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும். தேவயானி மேடத்தை விட விஜயலட்சுமி மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிசிட்டி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இங்கே நீங்களே ஓடி போயிருப்பார். இப்போ இப்போ தான் யோசிப்பார், பெங்களூர்ல போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்திருக்கலாமே. நெருங்க பயப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை.
நன்றி. அடுத்ததாக திரு பேரரசு அவர்களே.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் தயாரிப்பாளர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சூர்யா சார்பாக வந்திருக்கும் ரசிகமன்றத்தை சேர்ந்த ஆரியராஜா அவர்களுக்கும், தளபதி விஜய் சார் சார்பாக வந்திருக்கும் விஜய் ரசிகமன்றத்தை சார்ந்த ஈசிஆர் சரவணன் அவர்களுக்கும், நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும், நம்ம சார்பாக யாரும் வர மாட்டாங்க, நம்ம தான் வரணும். ஆனால் ரமேஷ் கண்ணா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பற்றி எனக்கு தெரியுது. நடிக்க போகிற இடத்துல நடிக்காம மற்றவெல்லாம் பார்த்துருக்காரு. சூர்யாவோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதாவது என்ன மச்சான், தெய்வ மாமான்னு கூப்பிடணும், தெய்வ மச்சான். ஓ அப்படி. சூ அதான் சூர்யா சாரோட காதலுக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. அஜித் என்ன பாவம் பண்ணார் உங்களுக்கு? ஆ, அவருக்கு எகேஸ்ட் வந்திருக்கிய, அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கிய. ம், நல்ல சரண் சார் வந்து காப்பாத்திட்டாரு. அதனால சூர்யா சார் உங்களை ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுக்க நினைக்கிறேன். ம், Suriya sir, Vijay sir நடித்த படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர். ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்முகமாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான், எனிமையாகவே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நண் நண்பர்கள், இணைபிரியா நண்பர்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு, நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தேன். எது சொன்னால் நான் காலேஜ் படிச்சேன்னு தெரியணும்ல, அதுக்காக நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான், அப்போ விரட்டி விட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள், எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும். ஒரு காதலுக்கு மரியாதை இருக்கட்டும், பூவே உனக்காக இருக்கட்டும், துள்ளாத மனம் துள்ளாத இருக்கட்டும், சூர்யா சாருக்கு நந்தாவாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஒரு டைட்டில் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது, காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி. என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர். நம்ம ஆக்ஷன் படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம், ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம், முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அழ வச்சிடலாம். அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம். காமெடி மட்டும் ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டு அடுத்த டைலாக் கொஞ்சம் லேக்கானாலும் காமெடி போயிடும். ஆனால் சில சீன் வேறு, ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடிட்டு க கட் பண்ணிடுவார், அந்த லேக்கை தூக்கிடுவாங்க. காமெடியில் பண்ணவே முடியாது. நீங்கள் அஞ்சாறு ஆர்டிஸ்ட் ஒன்றா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான். அதையும் கட் பண்ணலாம் பண்ணால் அதுவும் உள்ள உள்ளதும் கெட்டு போகும். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா காமெடியும் டைமிங் ஒரு அஞ்சாறு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இதில் யாரும் ராதாரவி சார் வேறு. முத முதல்ல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இது வில்லன் நடிச்சிருப்பாரு. அவர் நடக்கும்போது சிரிப்பு தான் வரும். ஆமாம், அவர் அதில் காமெடி ஆக்கிட்டாங்க. ஒரு பெரிய செட்டப்பு. அதாவது டைம் அப்படி இருக்கும், டைமிங் வந்து அப்படி இருக்கும் ஓணும்.
சொன்ன மாதிரி இதில் ஹீரோ, இது வந்து சொல்லுங்க யார் ஹீரோன்னு தெரியாது. விஜய் சார் ஹீரோவா, சூர்யா சார் ஹீரோவா, ரமேஷ் கண்ணா ஹீரோவா, வடிவேலு ஹீரோவா, ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் ஸ்கோர் பண்ணிட்டே இருப்பாங்க. இதில் வந்து அதான் இந்த மலையாள இயக்குனரில் ஒரு விஷயம் ரமேஷ் கண்ணா சார் சொல்ற உண்மை, அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார். அவங்க ஸ்கிரிப்டுக்கு அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும், அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா, பேசாமல் வச்சுருவாங்க. ஹீரோ என்ன கேட்டாலும் உட்காருன்றுவாங்க. அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறது தான் மலையாள இயக்குனரோட டேஸ்ட். நான் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் நிறம்ட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் படம் வந்துச்சுல, ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நிறம்ட்டு, பெரிய ஹிட்டு. அது தமிழில் பிரியாத வர வேண்டும், இல்லை நான் தான் வசனம், இணை இயக்கம். நம்ம இங்கே ஒர்க் பண்ணும்போதெல்லாம் டேரக்டர் நான் ராமநாத் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்கே விஸ்வநாத் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், தரணி சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், வல்லரசு மகாராஜன் சார் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் வேலையை தவிர இல்லை, அதையும் பார்த்துட்டு அது டேலாக் கொடுக்க சொல்கிறது, இந்த சீன் இப்படி வைக்கலாம்னு சொல்கிறது, இதெல்லாம் சொல்லிட்டே இருப்போம். இந்த பழக்கத்தோசில் அங்கே சொல்லுவோம்ல, ரியாக்ஷனே இருக்காது. அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க. இன்னொன்று, அவங்க மலையாளத்தில் எடுத்துட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு. இந்த ப்ராப்பர்ட்டி முதற்கொண்டு அங்கே அந்த சீனில் என்ன இருந்துச்சோ, அந்த செவத்துல என்ன படம் மாட்டி இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும். அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க. அதில் சித்திக் சார் காமெடி போர்ஷன் இந்த படத்தை ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான். இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆகி போச்சு. ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா ட்ரெண்டிங் வந்து எங்கே பார்த்தாலும் நேசமணி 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 அப்படின்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம். தேவயானி மேடம் அவர் ராசியான ஆர்டிஸ்ட். அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஒரு ஃபேர் இருக்காங்கல்ல, நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கே நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் தான் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ஷாக்காச்சு, ஆக அவங்களா அவங்க அப்படின்ட்டு. விஜயலட்சுமி மேடம், ஆமாம், எனக்கு டக்குன்னு அவ- அவங்களும் சினிமாவில் அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றாரு. ஆமாம் ஆமாம் சரி ஓகே. சில பார்க்கும்போது லேட்டாக தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு. நீங்கள் அவங்களே கூட்டு வந்துருக்கலாம். எங்கே நிகில் எங்களை கூட்டு வந்து என்ன இங்கே என்னத்தை பண்ண போறீங்க நீங்கள்? நாங்கள் எப்போவும் இங்கே வந்து ஏதாவது பேசிட்டு போகிறோம். நீங்கள் அவங்கள மாதிரி ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும், இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும். தேவயானி மேடத்தை விட விஜயலட்சுமி மேடம் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிசிட்டி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இங்கே நிகில் ஓடி போயிருப்பாரு. இப்போ இப்போ தான் யோசிப்பார், பெங்களூர்ல போய் ஒரு வாரம் இருந்து கூட்டு வந்திருக்கலாமே. நெருங்க பயப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி மூவ் போட்ட நேரத்தில் அவர் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார். இப்போ அது மாதிரி திருமலை வந்துருச்சு, ஆஹ் கில்லி வந்துருச்சு, பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாறிட்டார். நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த ஆடு வெட்டுற சீன் இருக்குல்ல, மாலையை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல்ல, அந்த சீனை நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சார் இல்லை, பெஞ்சமின் தான். நான் காமெடியன், அவரை கட்டி வச்சு இது மா- மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்ன வேணாலும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சொல்லி கதை ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்படின்னு திரும்ப கதை சொல்கிறேன். அப்பவும் இந்த பஞ்சம் முன்ன வச்சு சொல்லிட்டேன். கதை ஃபுல்லாக கேட்டார், ஓகே அப்படின்ட்டாரு. நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா படம் ஹிட்டு அப்படின்னாரு. ஒரு இக்கு வைப்பாங்கல்ல, கதை நல்லா இருக்குன்னு சொல்ல, கதை நல்லா இருக்கு, நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துட்டா ஹிட்டு. அப்புறம் ஒரு சின்ன அப்படியே தயக்கத்தோடு கேட்டார், ஒரு சின்ன செக்ஷன், என்ன சார் அப்படின்னேன். அந்த ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சமினுக்கு பதிலாக, அப்போ பெஞ்சமின் கா அந்த காமெடிக்கு பதிலாக அதை நானே பண்ணி பண்ணிடலாமா அப்படின்னாரு. எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு இது இருந்துச்சு, இவன் பெரிய ஆக்ஷன் ஹீரோ காமெடி பண்ணும்போது மக்கள் ரசிப்பாங்க. சரி, இவர் பெரிய இப்போ ஆக்ஷன் ஹீரோவாக இருக்கார், மாசாக இருக்கார், இப்போ போய் கழுத்துல மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி அருவா வெட்டுறது அவர் ஒத்துக்குவாரா ஃபஸ்ட்டு அப்படிங்கிற தயக்கத்தில் பண்ணியிருந்தேன். இவர் கேட்டவன் எனக்கு ஹாப்பியாக போச்சு. ஓகே சார், நீங்கள் வேணா நல்லா இருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும்தான். அப்புறம் பெஞ்சமினை பின்னாடி நிற்க வச்சுட்டு இவரை கட்டி வச்சு மஞ்சத்தெல்லாம் ஊற்றணும். ஆத்தா சம்மதம் சொல்லுதாத்தா சொல்லுதாத்தா அப்படின்னு. அதனால ஒரு பெருசாக ஒரு ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம். ஆனால் அவருக்குள்ளே பெரிய காமெடி சென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி அவர்கிட்ட. என்னோட திருப்பாச்சியும் இருக்கட்டும், சிவகாசியாக இருக்கட்டும், ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹியூமராக தான் கொண்டு போயிருப்போம். செகண்ட் ஹாஃப் தான் ஆக்ஷனாக சென்டிமெண்ட்டாக இருக்கும். அப்புறம் விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர். அதே மாதிரி சூர்யா சார், ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆயிடுவாங்க. லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும். சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு லவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிஞ்சு போகும். சூர்யா சாருக்கு எங்கன்னா பிதாமகன் கலக்கிருப்பார். அந்த சுறுசுறுப்பு, அந்த அந்த டைலாக் டெலிவரி, அந்த சாங்கில் சிம்ரனோட அந்த டான்ஸு, அப்போ சூர்யா சாருக்குள்ள இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்கா, நகைச்சுவை பண்ண முடியுமாங்கிற இது பிதாமகனில் அவர் நிரூபிச்சிட்டார். அதே மாதிரி முன்னாடி ரஜினி சார் பில்லா காலி ஜானி விரைச்சிட்டே இருப்பார். அது தில்லு முள்ளு படம் கே பார்த்திபன் சார், அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நகைச்சுவை பண்ணார். அப்புறம் தம்பிக்கு இந்த ஊர், இந்த பாம்பு சீன், இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலிக்கு எல்லாரும் பிடிச்ச ஹீரோவாக மாறிடுவாங்க தான். ஒரு கதாநாயகன் காதல், சென்டிமெண்ட், சண்டை, இது சண்டையோடு அந்த அவருக்கு ஹியூமர் பண்ணுற ஒரு இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவாக மாறிடுவாங்க. கமல்ஹாசன் சொல்லவே தேவையில்லை, அவர் எல்லாத்துலேயும் பின்னி பெடல் எடுப்பார். அது மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வடிவேல் மட்டும் இல்லை, ரமேஷ் கண்ணாவும் ஈக்குவல் காமெடி பண்ணவர். ஆமாம், இவர் கணேஷ் பாபு சொன்னார்ல, தேவானிக்கு நான் தான் தாலி கட்டுன்ட்டு. அந்த உங்கள் படையப்போல காமெடி இருக்கும். ஆமாம், ரஜினி சொல்லுவார், மாப்பிள்ளை யார் அப்படின்னு. அவர் தான் மாப்பிள்ளை, போட்டுக்க சட்டை ஏன் சட்டை பாருல. அது மாதிரி தேவானிக்கு மாப்பிள்ளை விஜய் தான், தாலி கட்டின நான்ட்டார் கணேஷ் பாபு. ஆமாம் ஆமாம், ராஜகுமார்னு கொஞ்சம் இது போட்டு வைக்கணும், அது ரொம்ப முக்கியமான கேப்பா இருப்பா அவர். ஓகே, கணேஷ் பாபு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆமாம், வர கோவா ஃபெஸ்டிவலில் அவர் கூட குறும்படம் இடம்பெறுது, அது வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரீ ரிலீஸ் இப்போ வந்து உங்களுக்கு படங்கள் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. புது படம் ரிலீஸ் பண்ணுறதே பெரிய சவாலாக இருக்குது. இப்போ ரீரிலீஸ்க்கு அப்படிங்கும்போது அது அது பெரிய விஷயம். அது எங்கேனா இப்போல்லாம் ஒரு படம் ரீரிலீஸ் பண்ணுறதுன்னா அதுக்கான ஒர்த்து இருக்கணும். அதுக்கான ஒர்த்து இருக்க படத்தை தான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கான ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ் படம் கண்டிப்பாக அந்த ஒர்த்து இருக்குது. இன்னொன்று, இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சார் சொன்ன மாதிரி, ரமேஷ்குமார் சார் சொன்ன மாதிரி வன்முறை, துப்பாக்கி சவுண்டாக இருக்குது. இப்போ ஒரு ரிலீஃபாக ஒரு படம் மக்களுக்கு தேவைப்படுது. இது வேறு செய்திகள் வேறு, அங்கே குண்டு வெடிச்சிட்டாங்க, பதினாலு பேர் இறந்துட்டாங்க. இப்போ பார்த்தா மெக்காவுக்கு போனதில் நம்ம இந்திய முஸ்லீம்கள் நாற்பத்தொரு நாற்பத்தொரு பேர், நாற்பத்தி ரெண்டு அவங்க அது அந்த செய்தி கேட்டால் அது பகிருங்குது. இந்த மாதிரி நமக்கு இந்த செய்திகள் இது கேட்ட ஒரு இருக்கும்போது சில படங்கள் தான் நம்மளுக்கு தேட்டருக்கு போனால் ரிலீஃபாக இருக்கணும். அதுக்கு அப்படி ரிலீஃப் தர படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸு. ரிலீஸ் அப்போ எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி இந்த ரீ ரிலீஸ்லேயும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நன்றி, வணக்கம்.
நான் சொல்லணும்னு நினச்ச மறந்துட்டேன். இந்த படத்துக்கு வந்து அப்பச்சன் ப்ரொடியூசர் ரொம்ப சாஃப்ட் நேச்சர், எந்த விதமான பிரச்சனையும் இருக்குது. சித்திக் சார் படம் எடுத்துனே இருப்பார். நம்ம அப்பச்சன் சார் என்ன சார் இவ்வளோ நாள் எடுக்கிறாரு, நீங்கள் ஒன்று அது எடுக்க நல்லா தானே படம் நல்லா தானே அப்படி சொல்லிட்டு இருப்பார். அவருக்கு ரொம்ப thanks சொல்லணும். அதோட முக்கியமாக இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மாதிரி ஒர்க் பண்ணவங்க சரிதா மேடம். சரிதா மேடம் டோட்டலாக எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான். ஆர்டிஸ்ட் டேட் வாங்குறதாகட்டும், ஃபிக்ஸ் பண்ணுறதாகட்டும், ஏதாவது பிரச்சனைனா சால்வ் பண்ணுறதாகட்டும், எல்லாமே இந்த படம் முழுமையாக அடைகிறதுக்கு காரணம் சரிதா மேடம். அவங்களுக்கு என்னோட thanks தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க தான் என்னை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக கம்பல் பண்ணவங்களும் அவங்க தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்கள ஃபிக்ஸ் பண்ணவங்க அவங்க தான். அதனால் சரிதா மேடத்துக்கு எனக்கு ஸ்பெஷல் thanks.
நம்மளாம் தேவானி மேடத்தையும் விஜயலட்சுமி மேடத்தையும் சொல்லிக்கிருக்கோம்.
ஆமாம்,
அவங்க வயசுக்கு சரிதா மேடம் நல்ல சரோஜாதேவி மேடம் நடிக்கலை. ஓகே.
சரிதா மேடத்தை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடிக்க வச்சவன் நான் தான், ஆதவன் இல்லை, தெரிஞ்சுக்க. ஆ சொல்லுங்க. ஹீரோனா என்னை வெளியே அனுப்பிச்சிருவாங்க ரெண்டு படத்தோட. காமெடியில் நிறைய படம் நடிக்கலாம், ஏன் கெடுக்குறீங்க? அது நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? பையன் என்ன ஏன் இப்படி பண்ணுறீங்க?
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தொங்க விடுற.